பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. வாழ்வளிக்கும் வள்ளலாகிய இறைவா, ஒவ்வொரு முறையும் உம் பலிப்பீடத்தை அணுகி வரும்போது உமது அருளை பெறுகிறோம், உமது இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். உமது ஆசிர்வாதத்தில் நாங்கள் மேன்மேலும் சிறப்புற வாழ்கிறோம். ஆம் ஆண்டவரே, நன்மைகளின் ஊற்றாக நீர் இருப்பதினால் உம்மை அணுகி வருகிற எங்களுக்கும் நன்மையே உண்டாகிறது. பரிசுத்தத்தின் அடையாளமாய் நீர் இருப்பதினால் உம்மை அணுகி வருகிற நாங்களும் பரிசுத்தமாய் தூய்மையான உள்ளத்துடன் வாழ எங்களை நீர் ஆசிர்வதிக்கின்றீர். மனசோர்வுகளோடு, கலக்கங்களோடு, வலி வேதனை துன்பங்களோடு வருகிற போது இயேசுவே, எங்களை நீர் தேற்றுகின்றீர், எங்களை திடப்படுத்துகின்றீர், ஊக்கப்படுத்தி உற்சாகமூட்டுகிறீர். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் துணிவோடு நம்பிக்கையோடு எதிர்கொள்ள எங்களுக்கு வலிமையையும் ஆற்றலையும் தருகின்றீர். ஆம் ஆண்டவரே, இந்த நாளின் இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்ல நண்பர்கள் யார், தீய நண்பர்கள் யார் என்பதை இறை வார்த்தையின் வழியாக அடையாளம் காட்டுகின்றீர். எங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்களை பெருக்கிக் கொண்டு நாங்கள் ஆசீர்வாதமாய் மகிழ்ச்சியோடு வாழவும், தீய நண்பர்களை விட்டு விலகி நன்மையை நாடி தேடிச் செல்லுகிறவர்களாய் எப்பொழுதும் இருக்கவும் உம் அருட்துணையை வேண்டுகிறோம். தூய ஆவியினுடைய வல்லமையும் அனைத்து புனிதர்களுடைய புடைசூழ்ந்த பாதுகாப்பும் தேவத்தாய் அன்னை மரியாளுடைய அரவணைப்பும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணியென எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஆசிர்வதிப்பீராக. ஆமீன்.